செம்ம மழை, பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு எங்க வீட்டுக்குள்ள. இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியா மழை பெஞ்சா தண்ணி வந்துடும். இன்னைக்கு வாசல் வர வந்து எப்பவுமே போன வாட்டியே வாசல் வர வந்து தண்ணி நின்றுச்சு. இங்க வந்து பாருங்க, ஐஸ் வீட்டுல ஐஸ் வீடு தண்ணியில முழுகிச்சு. செம்ம மழை. நாங்க அப்பமே சொன்னோம் இந்த வீட்டுக்கு அங்க வரும்போது மழை பெஞ்சா அங்க இருக்கவே முடியாதுன்ட்டு. தண்ணி அப்படியே ஃபுல்லா நிக்கும். ஏற்கனவே ஒரு ஆண்டிங்க இருபத்தஞ்சு வருஷமா இருந்தாங்க, அதே ப்ராப்ளம். எல்லா இடத்துலயுமே தண்ணி. தெரியுதா உங்களுக்கு? இந்த தோப்புக்குள்ள தண்ணி, பக்கத்துலயும் தண்ணி, இங்கேயும் தண்ணி, தெருவுலயும் தண்ணி தான். தெரு ஃபுல்லாவும் தண்ணி, எல்லா இடத்துலயும் தண்ணி வந்துடும். கரண்ட் கட் பண்ணிட்டாங்கங்க. கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா விடிய காலையில நைட்டே கரண்ட் போயிடுச்சு. விடிய காலைனா ஒரு மூணு மணி அந்த டைம்ல கரண்ட் போயிடுச்சு. இன்னும் கரண்ட் இல்ல. செம்ம காத்து அடிச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா நிறைய இடத்துல மரம் எல்லாம் விழுந்திருக்கும். போன வாட்டியே எங்களுக்கு கரண்ட் ரெடி ஆகி வர கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயிடுச்சு கரண்ட் ரெடி ஆகி வர. இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஜோசப் ஃபைவ் ஜி அவன் கிட்டத்தட்ட சார்ஜர் இருக்கிற வர வீடியோ போட்டுக்கலாம். அதனால தான் சரி இந்த வீடியோ வந்து எடுத்து போட்டுட்டு அப்டேட் கொடுத்துடலாம். இதுக்கப்புறமா எப்போ வீடியோ போடுறோன்னு எங்களுக்கே தெரியாது. அதனாலதான் பாத்தீங்களா இன்னும் புயல் வந்து கரையே கடக்கல. கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு மணிக்கு மேலதான் சொன்னாங்க. ஆனா இப்போ அந்த கொஞ்சம் இது இருக்கும்ல, ஏன்னா சென்னையில சென்னையில தான் கரையே கடக்குது புதுச்சேரி. அதனால என்னன்னு தெரியல. நாளைக்கு வேற எங்களுக்கு சர்ச்சில வேற திருவிருந்து வேற. நம்ம வீட்டு பாருங்க தண்ணி எப்படி நிக்குதுன்ட்டு. ஓடெல்லாம் செம்மையா அடிச்சிட்டு இருக்கு. காத்துக்கு ஓடு டம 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 அடிச்சிட்டு இருக்கு. ஓட்டுல வர்ற தண்ணியை பிடிச்சிக்கலான்ட்டு தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படிதான் போயிட்டு இருக்குது. அங்க தண்ணி இப்ப என்ன பண்ண, எங்களாலையும் கூப்பிட்டு வீட்டுல வைக்கவும் முடியாது. நம்ம வீட்டுல சுத்தமா இடம் இல்லை. என்ன பண்ண தெரியல. பசங்க என்ன பண்ணுங்க தெரியல. உள்ள இன்னும் மழை இன்னும் ஃபுல்லாவே இருக்குது. எப்பவுமே இந்த இடத்துல வந்துட்டும் நாங்க வந்து ரெண்டு வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட. பல வருஷமா தண்ணி இப்படிதான் நிக்குதுங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இருபத்தஞ்சு வருஷமா இருந்தாங்களாம். அவங்களும் அதுக்காக தான் காலி பண்ணாங்க. எல்லா இடமே அப்படிதான் இருக்குது. இல்ல வேற ஜோசப் நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னாங்க. மழை இல்லைன்னா அப்பாவும் வேலைக்கு போகணும். அப்பாவையும் பிடிச்சி உட்கார வச்சாச்சு அம்மா. சும்மா வெளியில எல்லாம் போகாதீங்க, யாருமே வெளில போக கூடாதுன்னு கவர்மெண்ட்ல இருந்து எப்பவுமே மெசேஜ் வந்துடும். அஞ்சு நாளுக்கு முன்னாடியே கவர்மெண்ட்ல இருந்து மெசேஜ் வந்துச்சு. மெசேஜ் வந்துட்டே தான் இருந்துச்சு, எல்லாம் சேஃபா இருங்க சேஃபா இருங்க, வெளியில போகாதீங்க அப்படின்ட்டு. நேத்தும் ஃபுல்லாவே என்ன இந்த வாட்டியும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆறாயிரம் ரூபாய் அது காசு கொடுப்பாங்க புயலுக்கு, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. நமக்கு தான் கிடைக்காது ரேஷன் கார்டு இல்லாதால. ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வேஸ்ட்டு தான், நமக்கு கிடைக்கவே இல்லை. தண்ணி தாங்க இன்னும் இந்த கரையே கடக்கல, கரையே கடக்காத போலயே இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு. சாமி உள்ள போயிட்டாரு போல. கண்டு காட்டுறீங்க
உங்க வீட்டு உயரமா இருக்கிறதுனால பிரச்சனை இல்லாம இருக்கும்.
என்னது?
இல்ல கீழ இருக்கிறவங்களுக்குலாம் தண்ணி வீட்டுக்குள்ள போய் கஷ்டம் தான் படுவாங்கன்ற.
ம் ஆமா.
அதான் அப்பா நேத்தே டிவில போட்டான், அஞ்சு ஆறு இடத்துல தங்க வைக்கிறது எல்லாம்.
ம் அபாயம், நமக்கு அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களாமா?
ஆமா,
ஏன்னா புழல் ஏரி உடஞ்சிருமா, திறந்து விட போறாங்களா?
அது உடஞ்சிரும் தண்ணி.
உடஞ்சிருமா? ஏ சரி உடஞ்சிருமா, திறந்து விடுவாங்களா?
இல்ல இல்ல திறந்து விடுவாங்க, திறந்து விடுவாங்க.
ஆமா.
அந்த சைட்ல அப்படியே மண்ணெல்லாம் பொதுமி ஓட்ட விழுந்து வந்துரும். மாமா நிலத்துக்கு வரும் பாத்தியா தண்ணி.
ம் நிர்மலாக்கா வீடெல்லாம் எப்படி இருக்குதோ.
அது மாதிரி உங்க மாமா எப்படி இருக்கானோ.
அவரு அப்பா அவரு சிங்கிள் ஆள். அவரு ஒருத்தர் இருக்காருங்க எங்க மாமா, நல்லா வீடெல்லாம் கட்டி நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரு எங்க யாருக்கிட்டயுமே பேச மாட்டாரு, வரவும் மாட்டாரு. எங்களுக்கு மாமாங்களே எங்க ரெண்டு பேர் இருக்காங்க சொந்த மாமாங்களே மாதாவரத்துல. அதுல ஒரு மாமா ஓவரு, ஒருத்தங்க பிரியா அப்பா, அதான் குரு வீட்டுல அதான் சொல்றாங்க அம்மா. அது மாதிரி வேற என்ன சொல்ல வந்த, அதான் நேத்தே சொல்லிட்டாங்க இன்னைக்கு ஏரியெல்லாம் திறந்து விட்டுருவாங்கன்ட்டு சொல்லிட்டாங்க. ஏரியெல்லாம் திறந்து விட்டா இங்கேயும் செம மீன், நைட்டெல்லாம் மீன் வந்துட்டு இருந்துச்சு. அந்த விளாகெல்லாம் உங்களுக்கு அப்புறமா எடுத்து போடுறேன். நான் ஒரே டேக்ல எடுத்து இது போட்டுட்டு இருக்கிறேன். நல்ல வேலை. ஆனா என்ன பவர் அவங்களுக்கெல்லாம் சார்ஜர் போட்டானான்னு தெரியல. ஜோசப் சார்ஜர் இருந்தாதான் வீடியோ போட முடியும். சாமுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகுது. சாமுடைய மொபைல்ல வந்து இது இல்லை, கரண்ட் இல்லை. தண்ணி ரோடு ஃபுல்லா எப்படி இருக்குது. அங்க ரொம்ப பள்ளம், அங்கேயும் தண்ணி நிக்குது. இந்த டைம்ல ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறோம். தண்ணி தண்ணியிலேயே இருக்கிறதா கஷ்டம்.
எங்க போனாரு சாம்? சாம் உள்ள போயிட்டார் போல. அந்த வீடியோல காட்டுறேன். இன்னும் கரையை கடக்கல. கரையை கடக்கும் போது உங்க வீடியோ எடுத்து நான் காட்டுறோம், ஓகேவா? மெயினா ஏன் தெரியுமா போடுறேன், நம்ம நிறைய பேருக்கு சென்னையில மழை பெஞ்ச அப்டேட் எல்லாம் தெரியணும்ல. நம்ம சப்ஸ்கிரைபர் அக்காங்க எப்பயுமே பெங்களூர்ல அக்கா இருக்காங்க, அவங்க அதுக்கு அடுத்தது வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாருமே சேனலை பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான். ஆனா எனக்கு ஒரே ஒரு பயம் என்ன தெரியுமாங்க, ஓடு டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து புயல் வரல, புயல் வராத முன்னாடியே இது டம்மு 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 டம்முன்னு ஓடு அடிக்குது. புயல் இன்னும் அதிகமா வரும்போது எனக்கு தூங்கும்போது பயம், ஐயோ பிஞ்சுக்கிட்டு பறந்து போயிட போகுது, தூக்கமே இல்லை எனக்கு. அது வேற. இந்த நெல்லிக்காய் நான் தப்பமே வெட்டணும்னு சொன்னேன், ஃபுல்லா அது இடிச்சுக்கிட்டே இருக்குது செவுர. அதனால சரியான பயம் எனக்கு. டம்மு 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 டம்முன்னு இடிச்சுக்கிட்டே இருக்கா. அதனால பறக்கெல்லாம் பறக்காது. எங்க அக்கா வீடு ஒருத்தவங்க நிர்மலா அக்கான்னு இருக்காங்க. அவங்க வீட்டான வந்து பாத்தீங்கன்னா ஊடு பறந்து போயிடுச்சு ஒருத்தவங்க வீட்டுல இருந்து. அது மாதிரி ஓகேவா? அம்மா அதான் நியூஸ் இப்போ வந்து நியூஸ் பார்க்க முடியாதுல்ல, கரண்ட் இல்லை, மொபைல்ல மொபைல்ல தான் பார்க்க முடியும் நியூஸ். கண்டிப்பா திறந்து விட்டுருவாங்க, ஏரியெல்லாம் திறந்து விட்டுருவாங்க. நேத்தே சொல்லிட்டாங்க சென்னைக்கு அஞ்சு இடத்துக்கு அந்த வெள்ள அபாயம்ட்டு நேத்தே சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த வீடியோ அப்டேட் வந்து நான் இப்போ அப்படியே போடுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மணி பத்து, சரியா? பத்து மணிக்கு இப்படி இருக்கு. நைட்டே ஆரம்பிச்சிச்சு. நைட்டும் பெஞ்சனாலதான் அவ்வளோ தண்ணி நிற்கிதாங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்படிதான் ஃபுல்லாவே எக்கச்சக்க தண்ணி. இப்போ நமக்கு தண்ணி இங்க கெட்டிட்டே இருக்கு. இப்போ கொஞ்சம் இது மாதிரி இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா நமக்கும் வாசல் வர தண்ணி வந்துடும். நான் நிஜமாவே சீரியஸா நினைச்சுக்கிட்டேன், வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும் போல இன்னைக்கு நமக்கு அப்படிதான் நினைச்சேன். இன்னும் பயங்கரமா பெஞ்சிச்சுன்னா நமக்கும் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். ஆனாலும் போன வாட்டி மாதிரிதான் சுத்தி தண்ணி இருந்துச்சு, நோவா பேரக்குள்ள மட்டும் தண்ணி இல்லை. அதே தான் சாம் சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுவாரு. ஆனாலும் நமக்கு தண்ணி வராது. நிறைய பிள்ளைங்க வீட்டுல தண்ணி எல்லாம் உள்ள போயிடுதான். இது கொஞ்சம் ஹைட்டானால தண்ணி வராது. நவம்பர்லயே இது மாதிரி நடக்குது. எப்பவுமே டிசம்பர்ல தான் இப்படி நடக்கும். நவம்பர்ல நடக்கிறதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஐயோ, இப்போ கரண்ட் வர்றதுக்கு தான் ரெண்டு நாள் ஆயிடும். அது வரதான் நம்ம என்ன பண்ண போறோம், சமாளிக்க போறோம் அப்படின்னு.
ஜாலியா இருக்குது போல. இவ்வளோ கஷ்டப்படுறோம். போன வாட்டியே நாங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டோம். கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு காசே கொடுக்கல. அதனால தான் உங்களுக்கு வீடியோவே ஷேர் பண்ண முடியல. இந்த வாட்டி நான் உங்களுக்கு தண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சா இல்லைன்னு காட்டுறேன். படிக்கட்டு வர தண்ணி நிற்கும், வீட்டுக்குள்ளே மட்டும் தான் தண்ணி வராது. அதுக்கு தான் கோவம் வந்துச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா ஓட்டு வீட்டில் இருந்துட்டு. ஆனால் கவர்மெண்ட்டு பணக்காரங்களுக்கு தான் காசு கொடுத்தாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு காசு நியாயமாக வந்து சேரவே இல்லை. வீட்டுக்கு வந்துட்டு போட்டோ எடுத்துட்டு போனாங்க, ஏமாத்திட்டாங்க. உம்மை விட நான் யாரை நம்புவேன், உம்மை விட நான் யாரை நம்புவேன். ஆபத்திலே வந்தீரே கரம் பிடித்து நடத்தி சென்றீரே. ஆபத்திலே வந்தீரே கரம் பிடித்து நடத்தி சென்றீர். உம்மை விட நான் வேறு யாரை நம்புவேன். அன்புக்காய் ஏங்கி நின்றேன் அழைத்தீரே நன்றியையா. நானோ உம்மை அறியவில்லை, என்னை நீயும் கண்டீரே. நானோ உம்மை அறியவில்லை, என்னை நீயும் கண்டீரே. உம்மை விட நான் வேறு யாரை நம்புவேன். மழைய கூட கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காத்து தான் எல்லாத்தையும் பிச்சு உடச்சி விட்டு போயிடும் தெரியுமா. காத்துக்கு தான் பயப்பட வேண்டியதா இருக்கு. இன்னும் அந்த பக்கெட்டெல்லாம் கழுவி தண்ணியெல்லாம் குடிக்கணும். அவன் எலியாலேயே ஏற்கனவே மூணு நாளா ஒழுங்காவே நாங்கள் சாப்பிடல. இன்னைக்காவது கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். எலி தவளையால ஒரே போராட்டம், அதாலேயே வீட்டில் நிம்மதி இல்லாமல் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் உட்காந்து எல்லாமே பண்ணி சாப்பிடணும். மழை அதிகமாயிடுச்சு.
நிறைய டவுனாக இருக்கிற வீட்டுக்குள்ள எல்லாமே தண்ணி போயிடும். இந்த பசங்க ஜாலியாக விளையாண்டுருப்பான். பாம்பெல்லாம் வருங்க அங்கே தண்ணி இருக்கனால. ஓகேங்க, நல்லா இருட்டிட்டு பயங்கரமாக இருட்டிச்சு. கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே இருட்டிச்சு. திரும்ப நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதே மாதிரி சாம் வந்தோடனே விளாக் எடுத்து போடுறேன். Okay, bye, thank you, bye. சேஃபாக இருங்க. சேஃபாக இருக்கிறாரு, ப்ரை பண்ணிப்போம். இன்னும் வரல. காற்று அடிக்கும்போது எப்படி இருக்குன்ட்டு முடிஞ்சா காட்டுறேன்.